ஹல்லேலூயா. நாம் சில பாடல்களை பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். பாடல் பாடுங்கக்கா.
தோத்திர பாத்திரமே தேவா தோத்திரம் துதி உமக்கே. நேத்திரம் போல் முழு ராத்திரியும் காத்தோர் நித்தியம் துதி உமக்கே. சத்துரு பயங்களின்றி நல்ல நித்திரை செய்ய எம்மை பத்திரமாய் சீராட்டி உறக்கியே சுற்றிலும் கோட்டையானாய். விடிந்திருள் ஏகும் வரை கண்ணின் விழிகளை மூடாமல் துடிகள் தாய் போல் படிமிசையமது துணையென காத்தவனே. காரிருள் அகன்றிடவே நல்ல கதிரொளி திகழ்ந்திடவே பாரினை புரட்டி உருளச் செய்தேகன பாங்கு சீராக்கி வைத்தாய். என்றை தினமிதிலும் தோளில் எந்தெந்த வகைகளிலும் ஒன்றிரு மறைபடி ஒழுகிடைய மக்கருள் ஒன்றியே காத்துக் கொள்வாய். தோத்திர பாத்திர தேவா தோத்திரம் துதியுமக்கே. நேத்திரம் போல் முழு ராத்திரியும் காத்தாய் நித்தியம் துதி உமக்கே. ஆமென். ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா. துதி கன மகிமை யாவும் அவருக்கே. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. Thank you அக்கா, ரொம்ப அழகா பாடுனீங்க. ஸ்தோத்திரம். அடுத்த பாடல் வேற யாரும் பாடல் பாடுறீங்களா அக்கா? பாடுங்கக்கா.
பாடுறேன்.
பாடுங்கக்கா.
அதிகாலை தினம் தேடி உம் முகத்தில் விழித்திருந்தேன். புது கிருபை அதை நாடி உம் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். ஆனந்தம் பேரின்பம் என் நண்பரின் பாதத்திலே. ஆனந்தம் பேரின்பம் என் நண்பரின் பாதத்திலே. ராஜா அல்லேலூயா, என் தேவா அல்லேலூயா, ராஜா அல்லேலூயா.
என் தேவா அல்லேலூயா. கரங்களை விரித்து கர்த்தரை பார்த்து காலையில் பணிந்திடுவே. கவலையை மறந்து மகிழ்வுடன் இருந்து மகிமையை செலுத்திடுவே. கரங்களை விரித்து கர்த்தரை பார்த்து காலையில் பணிந்திடுவே. கவலையை மறந்து மகிழ்வுடன் இருந்து மகிமை செலுத்திடுவே. பாதத்திலே முகம் புதைத்து முத்தங்கள் செய்திடுவே. உம் பாதத்திலே முகம் புதைத்து முத்தங்கள் செய்திடுவே. ராஜா அல்லேலூயா, என் தேவா அல்லேலூயா, இயேசு ராஜா அல்லேலூயா, என் தேவா அல்லேலூயா. கதிரவன் வரும் முன் கர்த்தரை தேட கண்களும் விழித்திடுதே. உம் மனம் குளிர என் மனம் பாட ஆயத்தமாகிடுவேன். கதிரவன் வருமுன் கர்த்தரை தேட கண்களும் விழித்திடுதே. உம் மனம் குளிர என் மனம் பாட ஆயத்தமாகிடுவேன். உம் வசனம் தியானித்திட உள்ளம் காத்திடுதே. உம் வசனம் தியானித்திட உள்ளம் காத்திடுதே. ராஜா அல்லேலூயா, என் தேவா அல்லேலூயா, ராஜா அல்லேலூயா, என் தேவா அல்லேலூயா. கண்ணிமை நேரம் உமை மறவாமல் கருத்தாய் நினைத்திடவே. கனிவாய் இறங்கி கருணை ஈந்து கரத்தால் அணைத்திடுமே. கண்ணிமை நேரம் உமை மறவாமல் கருத்தாய் நினைத்திடவே. கனிவாய் இறங்கி கருணை ஈந்து கரத்தால் அணைத்திடுமே. நாள் முழுதும் வல்லமையால் நிதமும் நிறைத்திடுமே. நாள் முழுதும் வல்லமையால் நிதமும் நிறைத்திடுமே. ராஜா அல்லேலூயா, என் தேவா அல்லேலூயா, ராஜா அல்லேலூயா, என் தேவா அல்லேலூயா. அதிகாலை தினம் தேடி உம் முகத்தினில் விழித்திடுவேன். புது கிருபை அதை தேடி உம் பாதத்தில் அமர்ந்திடுவேன். ஆனந்தம் பேரின்பம் என் அன்பரின் பாதத்திலே. ஆனந்தம் பேரின்பம் என் அன்பரின் பாதத்திலே. ராஜா அல்லேலூயா, என் தேவா அல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா. அதிகாலையில கர்த்தரையே தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைபடாது. ஆமென். ஹல்லேலூயா. அவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. ஆமென். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. Thank you அக்கா. ஸ்தோத்திரம். அடுத்த பாடல் பாடுங்கக்கா. அடுத்த பாடல் யாரும் பாடுவீங்களா?
ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். காத்தீரே என்னை கருத்தாக, வழுவாமல் என்னை உமக்காக எடுத்தீர் என்னையும் உமக்காக, கொடுத்தீர் உமையும் எனக்காக. ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். வல்லவான ஞான வினோதா துதியே துதியே துதித்திடுவேன். எல்லா குறையும் தீர்த்தீரே, தொல்லை யாவும் துடைத்தீரே, அல்லல் யாவும் மறுத்தீரே, அலையும் என்னையும் மீட்டீரே. ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். நம்பினோரை காக்கும் தேவா துதியே துதியே துதித்திடுவேன். அம்புவியாவையும் படைத்தீரே, அம்பரமுந்தன் வாக்காலே என்பர எல்லாம் ஈந்தீரே, நம்பினோர் உந்தன் தயவாலே.
ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். கண்ணின் மணி போல் காத்தீரே எம்மை துதியே துதியே துதித்திடுவேன். அன்னதே உந்தன் அருளாலே அடியாரை கண் பார்த்தீரே. மன்னாயமக்கும் நீர்தானே என்னாலும் எங்கள் துணை நீரே. ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். தீய நம்புகள் தாக்காதே எம்மை துதியே துதியே துதித்திடுவேன். தேவாமே உந்தன் சிறகாலே தினமும் மூடி காத்தீரே. தீதெழுகாதும் மறைவினிலே தேடி உமதடி தங்கிடுவே. ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். அல்லேலூயா ஸ்தோத்திரமே துதியே துதியே துதித்திடுவேன். அகில சிருஷ்டிகளும் துதிக்க அடிமை துதியாதிருப்பேனோ? அள்ளும் பகலும் நித்தியமா அண்ணலே உம்மை துதித்திடுவேன். ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். ஆமென். ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. Thank you அக்கா, ரொம்ப அழகா பாடுனீங்க. Thank you. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. வேற யாரும் பாடல் பாடுறீங்களா அக்கா?
பாடுவேனா என் இயேசு எனக்கு செய்ததை ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன். ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன். ஒரு வழி அடையும் போது புது வழி திறந்த தேவா, திறந்த வாசலை என் வாழ்க்கையில், திறந்த வாசலை என் வாழ்க்கையில் அடைக்காத ஆண்டவர் அல்லோ.
அடைக்காத ஆண்டவரல்லோ. எப்படி பாடுவேனா என் இயேசு எனக்கு செய்ததை. ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன். எப்பக்கம் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி நான் போவதில்லை. அப்பனின் மார்பில் சாய்ந்தென்றுமே, அப்பனின் மார்பினில் சாய்ந்தென்றுமே எப்போதும் பாடிடுவே, எப்போதும் பாடிடுவே. எப்படி பாடுவேனா என் இயேசு எனக்கு செய்ததை. ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன். கடந்து வந்த பாதையில் கண்மணி போல் காத்திட்டீர். ஆமென். கடந்து வந்த பாதையில் கண்மணி போல் காத்திட்டீர். கடுகளவும் குறை வைக்காமலே, கடுகளவும் குறை வைக்காமலே அதிகமாய் ஆசீர்வதித்தீர், அதிகமாய் ஆசீர்வதித்தீர். எப்படி பாடுவோம் நாம் நம் இயேசு நமக்கு செய்ததை. ஆயுள் முழுவதும் நம் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வோம். ஆயுள் முழுவதும் நம் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வோம்.
ஆமென். ஹல்லேலூயா. ஆத்துமாக்கள் ஆதாயம் செய்வோம். ஆமென். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. Thank you aunty. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ரொம்ப நல்லா பாடுனீங்க. எப்சிபாக்கா பாடுக்கா.
ஸ்தோத்திரம். மகிமையே நம்பிக்கையே மாறிடாத என் இசையா, உம்மையல்லோ பற்றிக் கொண்டேன், உலகத்தில் வெற்றி கொண்டேன். துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை நான் பாடுவேன். ஆத்துமாவின் நங்கூரமே, அழிவில்லா பெட்டகமே, நேற்றும் இன்றும் ஜீவிக்கின்ற நிம்மதியின் கன்மலையே, நேற்றும் என்றும் ஜீவிக்கின்ற நிம்மதியின் கண்மலையே, துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை நான் பாடுவேன். பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பயமில்லை, பாதிப்பில்லை, உம் குரலோ கேட்குதையா, உள்ளமெல்லாம் அன்பால் பொங்குதையா, உம் குரலோ கேட்குதையா, உள்ளமெல்லாம் அன்பால் பொங்குதையா. துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை நான் பாடுவேன். மகிமையின் நம்பிக்கையே மாறிடாத என் இசையா, உம்மையல்லோ பற்றி கொண்டேன், உலகத்தில் வெற்றி கொண்டேன். ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா. துதிக்கும் கனத்திற்கும் மகிமைக்கும் அவர்தான் பாத்திரர். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. Thank you அக்கா. அழகா பாடுங்க. ஸ்தோத்திரம். அப்படியே டைம் ஆயிடுச்சு. யார் ஒர்ஷிப் பண்றீங்களா அக்கா? ஒரு கொஞ்ச நேரம் ஆண்டவருடைய சமூகத்துல யாரும் ஒர்ஷிப் பண்றீங்களா? பண்ணுங்கக்கா, பண்ணு அக்கா. பண்றீங்களா ரத்னா அக்கா? சரி, ஓகே. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்களை மூடி இருக்கிற இடங்களில் நீங்களும் நானும் ஹல்லேலூயா கொஞ்ச நேரம் இந்த காலை வேளையில ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நல்லவரே நன்றிங்கப்பான்னு சொல்லி, ஓ ஹல்லேலூயா, இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஓ thank you Jesus. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அவரை நோக்கி பார்க்கிற முகங்கள் பிரகாசம் அடையும். அவரிடத்துல விசுவாசமா இருக்கிறதான ஒவ்வொருவரும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. Oh thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நம் தேவன் நீங்களும் நானும் நீதிமானாக மாற்றப்படுவதற்காக அவர் எழுப்பப்பட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஓ எங்கள் பலனே நன்றி அப்பா. எங்கள் கண்மலையே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. எங்கள் அடைக்கலமே உமக்கு நன்றி அப்பா. ஓ எங்களை காண்கிறவரே உமக்கு நன்றி. ஹல்லேலூயா, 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 ஹalleluya. யார் இப்படியாக சொல்கிறார்கள்? என்னை காண்கிறவரை நான் கண்டேன். ஹalleluya, ஹalleluya. நம் தேவன் நம்மை காண்கிறவர். ஓ, வழி இதுவே என்று நம்மை நடத்துகிறவர், சுகம் தருகிறவர், நமக்குள்ள பலனாக இருக்கிறவர். நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. Thank you Jesus. Hallelujah, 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 hallelujah. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த காலை வேளையில அப்பா உம்முடைய சமூகத்துல நாங்கள் யாவரும் ஒரு மனதா இணைந்து உம்முடைய நாமத்தை உயர்த்தி பாடுகிறோம். என் தேவன் நல்லவர், அவர் போதுமானவர். ஹalleluya, ஹalleluya. நன்றி ஆண்டவரே. ஹalleluya. Thank you Jesus. கைவிடா தெய்வமே, கருணையின் சிகரமே, மெய்யான தீபமே, என் வாழ்வில் பாக்கியமே. முழு மனதாய் கரங்களை உயர்த்தி என்னுடைய வாழ்க்கையில என் தேவன் ஒருவர் மாத்திரம்தான். ஹalleluya. நான் நம்பினதான மனிதர்கள் என்னை கைவிட்டார்கள், ஆனால் அவரிடத்துல விசுவாசமாய் இருக்கிறதான ஓ ஹalleluya, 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 ஹalleluya. ஓ, அவர் ஒருவர் மாத்திரம்தான் என்னை கைவிடவே இல்லை. தாயின் கருவில் உருவான நாள் முதல் இந்நாள் வரைக்கும் என் தேவன் ஒருவர் மாத்திரம்தான் என்னை நோக்கி ஹalleluya, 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 ஹalleluya. அவர் ஒருவர் மாத்திரம்தான் என்னை கைவிடவே இல்லைன்னு சொல்லுகிறவர்கள் கரங்களை உயர்த்தி நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கைவிடா தெய்வமே, கருணையில் சிகரமே, மெய்யான தீபமே, என் வாழ்வில் பாக்கியமே. மூலந்தால் படியிட்டு முழுவதும் தருகிறேன். ஹalleluya, ஹalleluya. நன்றி அப்பா.
நன்றி அப்பா, அப்பா உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஹல்லேலூயா நன்றி அப்பான்னு சொல்லுவோமா? நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஓ ஹல்லேலூயா. அவர்கள் மூன்று பேரை போல ஹல்லேலூயா அந்த காரியத்துல எங்களை நீ தூக்கி போட்டாலும் சரி, தூக்கி போடாட்டாலும் சரி, ஓ அவரே எங்கள் தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, இந்த நேரத்துல எங்களுடைய வாழ்க்கையில ஹல்லேலூயா நன்மையான காரியங்கள் இருக்குதோ இல்லையோ, அது இனிமேல் வருதோ இல்லையோ, ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில ஒருவர் மாத்திரம், ஓ நாங்கள் எந்த நிலையில இருந்தாலும் அவர் ஒருவர் தான் எங்களோடு கூட நடக்கிறவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ நான் விசுவாசத்தோடு இந்த காலை வேளையில சொல்கிறேன், நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்பொழுதும் உங்களை விட்டு விலகாமல் கண்ணின் மணி போல பாதுகாக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் பலனெல்லாம் நீர்தானையா, பலனெல்லாம் நீர்தானையா. சொல்லுமா? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஓ என்னுடைய வாழ்க்கையில அவர்தான் பலனாக இருக்கிறார். எனக்குள்ள என் இயேசு எனக்குள்ள பலனாக இருக்கிறார். எப்படி விசுவாசத்தோட சொல்லுகிறோம் அப்படின்னா, எனக்காக கல்வாரி சிலுவையில என் தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிச்சிட்டாரு. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அவரே எனக்குள்ள பலனாக இருக்கிறார்னு சொல்லுகிறவர்கள், என் பலனெல்லாம் நீர்தானையா, பலனெல்லாம் நீர்தானையா. சொல்லுவோமா? என் பலனெல்லாம் நீர்தானையா, பலனெல்லாம் நீர்தானையா. அலை மோதும் கடலினிலே தடுமாறும் படகினிலே, அலை மோதும் கடலினிலே தடுமாறும் படகினிலே மாலுமியாய் வந்தீரையா, மாறாதவர் நீர்தானையா, வாழுமியாய் வந்தீரையா, மாறாதவர் நீர்தானையா. ஆமாங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களுடைய வாழ்க்கையில அநேக நேரங்கள்ல தடுமாறுகிறதான நேரங்களில, ஓ அலைகள் அடிக்கப்படுகிறதான நேரங்கள்ல, புயல் வீசப்படுகிறதான நேரங்களில, ஓ இக்கட்டான சூழ்நிலையில அப்பா நான் உன் கூட இருக்கிறேன் என்று சொல்லி, அப்பா நீங்க ஒருவர் தான் ஆண்டவரே எங்களோடு கூட இருந்து இந்நாள் வரைக்கும் எங்களை நடத்துகிறவர், ஓ எங்களை காண்கிறவர். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நீர் ஒருவர் தானப்பா எங்களுக்கு அடைக்கலமாக இருந்தவர், மாறாத தெய்வம் நீர் ஒருவர் தான் ஆண்டவரே. சொன்ன வார்த்தைய நிச்சயமாய் எங்களுடைய வாழ்க்கையில செய்து முடிக்கிறவர், வார்த்தையினால சொன்னத கரங்களினால செய்து முடிக்கிறவர் நீர் ஒருவர் தான் ஆண்டவரே. ஷபரா கமரா தன ரபரா ரிகம தனல ரபரா தனல ரபரா. நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எங்கள் பலனே நன்றி, எங்கள் அடைக்கலமே நன்றி, எங்களை நித்தமும் நடத்துபவரே நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்முடைய கரத்துல எங்களை அர்ப்பணிக்கிறோம் டாடி, எங்களை அர்ப்பணிக்கிறோம்ப்பா. குயவனே நீங்க எங்களை வளைந்து எடுத்து பயன்படுத்துங்கப்பா. உம்முடைய கரத்துல எங்களை அர்ப்பணிக்கிறோம் டாடி. குயவனே எங்களை நீங்க எடுத்து வளைந்து பயன்படுத்துங்கப்பா. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதற்காய் நன்றி. நீங்க ஆளுகை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.